Spiritual Talk நேயர்களுக்கு வணக்கம். ஹரிவம் குருபாதம் திருப்பாதம் பாத தர்ஷனம் பாவ விமோசனம். ஓம் நமச்சிவாய. கரூர் கொடுமுடியில் வந்து பாட்டி சித்தர் பற்றி நம்ம பேச போகிறோம். பாட்டி சித்தர்கள் அற்புதங்கள் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நான் உணர்ந்தது, நான் அனுபவித்த அற்புதங்களை நான் உங்களுக்கு மக்களுக்கு உங்களுக்கு நான் வெளிப்படுத்துகிறேன். பாட்டி சித்தர் சந்திக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நான் பாட்டி சித்தர் சந்தித்தேன் அப்படின்ற தகவலை சொல்லிவிட்டு பாட்டி சித்தர் அற்புதம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து நான் tiruvannamalai யில் மூக்குப்பொடி சித்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மூக்குப்பொடி சித்தர் வந்து எப்படி tiruvannamalai யில் மகான்கள் யோகிகள் வாழ்ந்தாங்களோ, சேஷாதிரு சுவாமி, விசிறி சுவாமியார், ரமண மகரிஷி, ஈசானி ஞான தேசிகர், அடிமுடி சித்தர், கௌதம மகரிஷி, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூக்குப்பொடி சித்தரும் மனித ரூபத்தில் ஒரு சித்த புருஷராக tiruvannamalai யில் வாழ்ந்து அவர்களுக்கு பக்தர்களாக இருக்கும் அனைவருக்கும் அருள் பாலித்து ஆசி வழங்கினார். அந் அந்த ஆசி வழங்கின பக்தரில் நானும் ஒருவர். ஒரு வாட்டி நான் மூக்குப்பொடி சித்தர் சந்திக்கிறதுக்கு tiruvannamalai கிரிவல பாதையில் இருக்கிற அபர்ணா ஹோட்டல் மேலே தான் தங்கியிருப்பார். நான் சொல்கிறது எப்போனா ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அபர்ணா ஹோட்டலில் மேலே எம்டி ரூமில் உட்காந்துருப்பார். அப்போ நான் ஒரு வாட்டி போயிட்டு அவரை சந்திக்கிறது, எப்பயுமே நான் போனேன்னா மூக்குப்பொடி ஈர்த்து மூக்குப்பொடி போட்டு அண்ணாமலை ஈர்த்து பிடிச்சிக்கோ, அண்ணாமலை ஈர்த்து பிடிச்சிக்கோன்னு சொல்லுவார். அதே போல் அடிப்பார். அவர்கிட்ட அடி வாங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. உண்மையுமே அவர்கிட்ட நான் அடி வாங்கி நான் நிறையா அருளும் ஆசையும் பெற்றிருக்கேன் அவர்கிட்ட. எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக பாசிட்டிவான எண்ணங்களும் பாசிட்டிவாக செயல்களும் எனக்கு நடந்திருக்கு என் வாழ்க்கையில். அப்போ தான் நான் ஒரு வாட்டி அவரை எதிர்ச்சா சந்திக்க போகும்போது பாட்டி சித்தரை பற்றி அவர் சொல்கிறார். மூக்குப்பொடி போட்டுக்கின்னு பாட்டி சித்தரை போயிட்டு பாரு, போய் பாட்டி பாரு, பாட்டி பாரு, பாட்டி பாருன்றாரு. சொல்லிவிட்டு அந்த மூக்குப்பொடியை மூக்கில் போட்டு கீழே போடும்போது அந்த பொடியோட பாட்டி சித்தருடைய படம் இருந்தது. கரூர் கொடுமுடி இருந்ததுன்னு அதில் பாட்டி சித்தர்னு போட்டுருந்துச்சு. இது என்னடா ஒரு படம் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த படத்தை எடுத்துக்கிட்டு நான் அங்கே இருந்த நபர்கள்லாம் கேட்ட, பாட்டி சித்தர் யாருன்னா தெரியுமான்னு. யாருக்கும் தெரியல. என்னுடைய நண்பர் திருப்பூரில் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட நான் இது மறந்துட்டேன். இது ஒரு வாரம் அப்படியே போயிடுச்சு. ஒரு நாள் என் திருப்பூரில் இருக்கிற நண்பர் எனக்கு ஃபோன் அடித்து, நாங்கள் சித்தர் வழிபாட்டில் அதிகமாக சித்தர்கள் தேடுதலில் ஒரு ஒரு சித்தரை ஒரு ஒரு ஊரில் போய் பார்ப்போம். வாரம் வாரம் போயிட்டு ஒரு சித்தரை சந்திக்கிறது, அவங்களுடைய அனுபவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது, ஆன்மீக ரீதியான அனுபவத்தை நம்ம கற்றுக்கிறது, அந்த மாதிரி விஷயத்தில் வந்து தொடர்ந்து நம்ம அந்த பதினாறு வயசுலேருந்து நம்ம தொடர்ந்து இந்த பணிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கும்போது சித்தர்கள் தேடுபாடில் அதிக ஈடுபாடு எண்ணங்கள் இருக்கும்போது தான் என்னுடைய நண்பர் எனக்கு ஃபோன் அடித்து, இந்த மாதிரி கொடுமுடியில் கரூர் கொடுமுடியில் பார்த்தீங்கன்னா பாட்டி சித்தர்னு இருக்காங்க, நம்ம போய் பார்க்கலாமான்னாரு. திடீர்னு எனக்கு நான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, இந்த மாதிரி மூக்குப்பொடி சித்தர் கூட பாட்டியை ஈர்த்து வச்சுக்கோ, பாட்டி ஈர்த்து வச்சுக்கோன்னாரு. பாட்டி சித்தரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, எங்கே இருக்காங்கன்னொடனே கொடுமுடி அப்படின்னோடனே அப்பா அவர் சொன்னார், அவங்க ரொம்ப வயது முதியவங்க, நல்லா அருளும் ஆசியும் பெற்றவங்க, அம்பாளுடைய அருள் பெற்றவங்க, நம்ம ஒரு வாட்டி போகலான்ட்டு போய் பார்த்தோம். முதல் போய் பாட்டி சித்தர் நான் சந்திக்கிறேன். போனோடனே வந்துட்டேடா அப்படின்னு சொன்னாங்க. நான் எதிர்த்து எல்லோரும் மாதிரி தான் நம்மளையும் சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஆ வந்துட்டோம் பாட்டின்னொடனே அப்புறம் என்னை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. எனக்கு புரிஞ்சு புரியாத மாதிரி நான் இருந்தேன், இது நமக்கு சொல்லலை வேறு ஆளுக்கு சொல்கிறாங்கன்னு. அப்புறம் எனக்கு தெரியும் இல்லையா என்ன நடந்தது என்ன போச்சுன்னு சில விஷயங்களை நான் அறியும் போது எனக்கு புரிய வந்தது. அப்போ திடீர்னு பாட்டி என்ன பண்ணாங்க, அவங்க டீ குடிச்சிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாங்க. எனக்கு மட்டும் டீ கொடுக்கும்போது அவங்க கக் அப்படி இது பண்ணி சளியை துப்பி அந்த சளியை கலக்கி கொடுத்தாங்க. குடுறாங்க, டக்குன்னு குடிச்சிட்டேன். பார்த்தியா நான் எது கொடுத்தாலும் இவன் குடிச்சிட்றான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு பிறகு வந்து பாட்டி வந்து என்னை பற்றி நிறைய விஷயங்கள் அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பாட்டிக்கிட்ட உள்ள இன்னும் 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 போகணும் இன்னும் போகணும் இன்னும் போகணும்னு பாட்டிக்கிட்ட நிறைய கற்றுக்க ஆரம்பித்தேன். பாட்டிக்கிட்ட கற்றுக்க ஆரம்பித்த உடனே அவங்களோட அட்டாச்மெண்ட் அதிகமாக எனக்கு ஆச்சு. பாட்டிக்கு எனக்குன்ற ஒரு அட்டாச்மெண்ட்டு. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பக்தனாக இருந்தேன். ஒரு பக்தனாக உள்ளே போயிட்டு அப்புறம் பாட்டியுடைய முழு ஒரு ஒரு பணியாளராக பாட்டிக்கு சேவை செய்ய ஒரு சேவகனாக நான் போய் சேர்ந்தேன். பாட்டிக்கு சேவை செய்ய ஒரு சேவகனாக என்னை வந்து ஒரு சிசிய பிள்ளையாக என்னை ஏற்று பாட்டி நிறைய அற்புதங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நிறைய சித்து விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த ஒரு சித்து ஒரு சில அற்புதங்கள் மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். பாட்டி சொன்னாங்க, நீங்கள் சீரடி போவேன் அப்படின்னு சொன்னாங்க. சீரடி போவேனா, நான் எப்படி சீரடி போவேன், என்கிட்ட காசும் இல்லை, நான் சீரடியும் எங்கே போகிறது அப்படின்னு நினச்சி நான் உட்காந்துட்ருக்கேன். பாட்டி பக்கத்துக்காக ஜெர்மன்லேருந்து ஒரு பக்தர் வராரு. வந்துட்டு பாட்டியை சந்திச்சுட்டு பாட்டியை பார்த்துட்டு இது இது பாட்டியை வராரு, ஆசீர்வாதம் வாங்குறாரு. அவர் ஜெர்மன்லேருந்து வாங்க சாக்லேட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு பாட்டி எனக்கும் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு திடீர்னு அவர் போய் வணங்குறாரு. வணங்கிட்டு நான் பாட்டி சீரடி போகிறேன், இன்றைக்கி நான் சீரடி போகிறேன், இன்றைக்கி எனக்கு ஃப்ளைட்டு கோயம்புத்தூர்லேருந்துன்றாரு. சொன்னோடனே இவனையும் கூப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எண்ணத்துலேயும் பார்க்குறாரு, நான் அவருத்துலேயும் பார்க்குறேன். அவரும் தாடி வச்சுன்னு அவரும் சாமி மாதிரி தான் இருந்தார். திடீர்னு சரி பாட்டி நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ட்டு சடனாக வந்து என்னையும் சீரடி கூப்பிட்டு போனார். அதே ஃப்ளைட் டிக்கெட் போடுறாரு. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மும்பை போனால் போயிட்டு சீரடி போகிறோம். சீரடி உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நான் சீரடி பாபா அப்போ தான் சந்திக்கிறேன். உள்ளே போனோடனே ஒரு யாருன்னே எனக்கு தெரியல, ஒரு நபர் வராரு.
நாங்கள் நானும் இந்த சாமியாரும் கோவிலுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே திடீர்னு வந்து என்கிட்ட ஒரு பாபா சிலை கொடுத்தாரு. ஒரு அந்த சிலை பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் அடி நல்லாயிருக்கும், ஒயிட் மெட்டல் மாதிரி அதை பூசந்து அந்த பாபா சிலை கொடுத்துட்டு உனக்கு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. அந்த பாபா சிலை கொடுத்துட்டு நான் திரும்ப வந்து ரிட்டர்ன் வாங்குவார் அப்படின்னு பார்த்தா கடைசி வரைக்கும் ரிட்டர்ன் வரவே இல்லை அவர். நானும் அந்த கடையில் கேட்குறேன், இல்லை உங்களுக்கு தான் கொடுத்துட்டு போனார் அவருன்றார். யாருன்னு எனக்கு தெரியல. அவர் எனக்கு சிலையை தந்து கொடுக்குறாரு. சிலை எனக்கு கொடுத்த உடனே அந்த கடைக்காரர்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கு தெரியுமா திடீர்னு எடுத்து எனக்கு கொடுத்துட்டு போகிறாரு அந்த சிலை, ஒருவேளை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார். இல்லை இல்லை அது உங்களுக்கு தான் கொடுக்க சொல்லி அவர் கொடுத்துட்டு போகிறாரு, அவரு எனக்கும் யாருன்னு தெரியல, உனக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அந்த சிலையை எடுத்துக்கின்னு சரி பாபாவுடைய சமாதிக்கு பாபா ஆலயத்துக்கு உள்ளே போகலான்னா சிலையை எடுத்துட்டு நாங்கள் உள்ளே போகிறோம். சாயங்காலம் ஆறு மணிக்கு ஆலத்தி எடுப்பாங்க எப்பயுமே. பாபா பாபாவுக்கு வந்து ஆலத்தி எடுத்து இது பண்ணுவாங்க. அப்போ அவங்க சிலையை எடுத்து வச்சுருப்பாங்க. எல்லாரையும் அமுச்சுட்டு கடைசியாக என்னை நிறுத்துறாங்க. அந்த சிலையை கையில் வச்சுக்கிறேன். நான் கையில் வச்சுக்கிறத பார்த்துட்டு அங்கே இருக்கிற பண்டித் வந்து அந்த சிலையை வாங்கி பாபாவுடைய சமாதியில் வச்சு பாபாவுக்கு மாலை போட்டு அந்த ஆலத்தி நடக்குது. அந்த ஒரு முக்கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஆலத்தி நடக்கும்போது பாபாவுடைய சமாதியில் அந்த ஆலத்தி நடந்த பிறகு அந்த இது வந்து அந்த சிலையை அங்கேயே வச்சு திரும்பி அந்த ஆலத்தியெல்லாம் நடந்த பிறகு அந்த சிலையை எங்கிட்ட எடுத்து கொடுத்து பாபாவுடைய துண்டு துணி அவர் மேலே இருந்ததெல்லாம் எடுத்து போட்டு கொடுத்து எனக்கு எனக்கு கையில் கொடுத்து பிரசாதம் கொடுத்தாங்க. அப்போ நான் ரூம் எடுத்துகிட்டு வந்தேன். ரூம் எடுத்துகிட்டு வந்தோடனே பாபா வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷமாச்சு, இந்த மாதிரி ஒரு பெரிய அனுகிரகம் கிடைச்சதுன்னு. நான் எடுத்துகிட்டு வந்த உடனே என்ன பண்ணிட்டேன், பாட்டிக்கிட்ட சரி போகலாம் அப்படின்ட்டு எதிர்ச்சா பாட்டிக்கிட்ட வந்து அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். நான் என்னுடைய இங்கே tiruvannamalai என்னுடைய அம்பாள் குடியில் தான் வச்சுட்டு பாட்டி பார்க்கலாம் சிலையை எதுக்கு எடுத்துகிட்டு போனேன்ட்டு நான் தனியாக போனேன். பாட்டி போனோடனே என்னை திட்டுறாங்க, ஏன்டா என்னுடைய பார்க்க என்னுடைய அப்பா வந்தான், அவனை விட்டுட்டு அவனை எடுத்துகிட்டு வாடா, எனக்கு கொடுக்க வந்தாங்க, அதை எடுத்துகிட்டு வாடான்னா நீ அங்கேயே வச்சுட்டு வந்துட்டே அப்படின்னு என்னை திட்டினாங்க. அப்புறம் என் கூட அந்த நபரை கூப்பிட்டு வாங்க இப்போ tiruvannamalai போய் அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்துடலான்னு நான் காரில் போயிட்டு அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்து பாட்டி வந்து ஒரு பெரிய மகான் என்பதுக்கு இது ஒரு அடையாளமாக உங்ககிட்ட சொல்கிறேன். அவங்க சொன்னாங்க, பாட்டி இருக்கும்போதே அவங்க சமாதி கட்டி வச்சுருந்தாங்க. அப்போ அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்து பாட்டி என்ன பண்ணாங்க தெரியுங்களா, அந்த பாபா சிலையை பூமியில் நாற்பத்தி எட்டு நாள் பிரதிஷ்டை பண்ணி சமாதி பண்ணி மூடிட்டு நாற்பத்தி எட்டாம் நாள் தான் அந்த சிலையை எடுக்கிறாங்க. அந்த சிலையை எடுத்து நான் உன்னோட என்னைக்கும் இருப்பேன், நீ கவலைப்படாத, நீ போ. நான் ஏன்னா வந்து பொதுவாக வந்து நான் வந்து மயானத்துக்கு போவேன் மயானத்துக்கு போவேன்னு சொல்லுவாங்க. அவங்க எதுக்கு இந்த வார்த்தை சொல்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. மயானத்துக்கு போவேன் மயானத்துக்கு போவேன்னு சொல்லுவாங்க. இது அடிக்கடிக்கு அவங்க சொல்லுவாங்க, மயான காளி மயானத்தில் தான் இருப்பேன், மயானத்துக்கு போவேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த சிலையை எடுத்து எங்கிட்டே பிளெஸ்ஸிங் பண்ணி எனக்கே அருள் பழிச்சு நீ எடுத்துட்டு போய் வச்சுக்கோ, நான் உன் கூடயே இருப்பேன். அந்த பாபா பார்த்தீங்கன்னா இன்னும் குழந்த மாதிரியே இருப்பார். அந்த பாபா என்னுடைய தான் இருக்குது. அவ்வளோ ஒரு அற்புதங்கள் அந்த பாபா எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு.
அப்போ வந்து நான் பாட்டிக்கிட்ட சொல்கிறேன், ஏன் பாட்டி எனக்கு கொடுக்குறீங்கன்னா, இல்லை இது இது எங்கள் அப்பா, இது இது உயிர் என்கிட்ட தான் இருக்குது, நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சோடனே பாட்டி வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு உணர்த்த ஆரம்பித்தாங்க. பாட்டி பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய தொடையில் நாகம் இருக்கும், அவங்கள பார்க்கறதுக்கு நைட்டில் வெள்ளை குதிரை வரும். இது அவங்க பக்தர்களுக்கும் தெரியும். அதே போல் பாட்டி வந்து பொதுவாக யாரையும் கூட வச்சுக்க மாட்டாங்க. பாட்டி வந்து என்னை நிறையா நாள் பாட்டி இருந்த காலம் வரைக்கும் அதிக நாள் நான் பாட்டி கூட ஸ்பெண்ட் பண்ணேன். பாட்டி நிறைய விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நிறைய அற்புதங்களை எனக்கு உணர்த்தினாங்க. அதே போல் சித்துக்கள் பற்றியும் ரெண்டாவது ஆன்மீகத்தை பற்றியும் ஒரு தாந்திரிக முறைகள் எப்படி என்பது பாட்டிக்கு நிறையா விஷயங்கள் தெரியும். பாட்டிக்கு பார்த்திங்கன்னா பாட்டியோடைய ஏஜே நூற்றி நாலு நூற்றி மூணு சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி பழுத்த பழம். பாட்டி வந்தீங்கன்னா நிறைய ஆன்மீகத்தில் அவங்களுக்கு வந்து உணர்ந்து கற்று நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. பாட்டி சித்தன்னு சொன்னாவே பல பேருக்கு தெரியும். அந்த பாட்டி சித்தில் பயனடைஞ்சு அவங்க சிசிய பிள்ளையாக ஒரு சேவகனாக பணியாற்றவன் தான் நான். மணிமாறனாக சிவகர்ம யோகின்னு என் குரு அமிச்சு பாட்டி சித்தரை பார்க்கறதுக்கு எனக்கு இருபத்தி ஏழு குருமாரில் பாட்டியும் ஒரு குரு. அந்த இருபத்தி ஏழு குருமாரில் முதுமையான எனக்கு நிறையா விஷயங்களை கற்றுக் கொடுத்து, ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்து, நிறைய விஷயங்களை என்னை பகுத்து ஆராய்ந்து கொடுத்தது பாட்டி தான். ஆன்மா பற்றி கற்றுக் கொடுத்ததெல்லாம் பாட்டி தான். ஒரு உயிர் போகும்போது எப்படி போகும், அந்த உயிர் ஆன்மா பிரியும் போது அந்த ஆன்மாவுடைய தன்மை அந்த எப்படி இருக்குன்றதை எனக்கு பாட்டி தான் நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. அதே போல் பா பாட்டி ஆன்மா போகும்போது எனக்கு முன்னாடியே சொன்னாங்க. அதே போல் ஒரு ஆன்மா பிரியத்துக்கு முன்னாடி எனக்கு முன்னாடியே தகவல் தெரியுது, எனக்கு முன்னாடியே போகுது, ஒரு ஆன்மா வந்து நல்லடக்கம் பண்ணணும் அப்படின்னு என்னை கூப்பிடுது, அந்த கம்யூனிகேஷன் எல்லாமே பாட்டி தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு இன்றைக்கி நான் ஆன்மாட்ட பேசுகிறேன், ஆன்மா பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன், ஆன்மா பற்றி உணர்றேன், ஒரு ஆன்மாக்கள் நடக்க போகிறது எனக்கு தெரியுதுன்னா இது காரணம் முழுக்க முழுக்க பாட்டி என் குரு அகோரி பாபா தான். ஏன்னா நிறைய விஷயங்களை பாட்டியும் அகோரி பாபாவும் எனக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்து எனக்கு நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த சூட்சுமத்தை கற்றுக் கொடுத்தாங்க. சூட்சுமத்தை யாரும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அந்த விதத்தில் பாட்டி சித்தர் எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு டைம் நான் பாட்டி என்ன பண்ணுறாங்க, டீ வாங்கின்னு வாடான்னு என்னை அனுப்புகிறாங்க. பைக்கில் போகிறேன். பாட்டி வந்து திடீர்னு ஒரு ரூபா தூக்கி போட்டுருந்தா செத்துட்டு போகிற ஒரு நெத்தியில் வச்சுக்கலாம் நாங்கள். டக்குன்னு அந்த ஒரு ரூபாயத்தை நெத்தியில், ஏன்னா பாட்டி சொன்னால் எது வேணால் டக்குன்னு செய்யணும், டக்குன்னு எடுத்து அந்த நெத்தியில் ஒட்டிடான்ட்டாங்க. ஒட்டினா கீழே வந்துடுச்சு. அவருக்கு வந்தோடனே அங்கே அந்த விபூதி எடுத்து தடவி நெத்தியில் ஒட்டி விட்டாங்க, போடான்ட்டாங்க. ஒட்டி விட்டு போனால் நான் வண்டியில் போனால் அந்த ஒரு ரூபாய் கீழே வந்துடுச்சு. எங்கே வந்துடுச்சுன்னு தெரியல. டீ கடையில் போயிட்டு டீ வாங்கிட்டேன். ஏன்னா பாட்டி டீ நிறைய குடிப்பாங்க, டீ புயல போடுவாங்க. டீ புயல வாங்கிட்டு நான் வண்டியில் வரும்போது என்னை ஒரு ராலி வந்து கிராஸ் ஆகி நேருக்கு நேர் அடி அடிச்சு தூக்கும் போது எனக்கு ஒரு காயம் இல்லை. வண்டி நேராக டயருக்கு நேராக அடிபட்டு தூக்கி அடிக்குது. நான் தனியாக போய் வீறேன், வண்டி தனியாக வீயுது.
ஆனால் அவ்வளோ அடித்த வேகத்தில் வண்டி தெரிச்சிருக்கணும். ஆனால் வண்டிக்கு எந்த டேமேஜ் இல்லை, எனக்கு எந்த விதமான பா இது இல்லாத வண்டி ஓரமாக தள்ளி அந்த விட்டுடுச்சு. அப்போ தான் வீட்டை அப்போ நான் வந்தோடனே அப்புறம் ராலிக்காரரும் சொல்லிவிட்டு சமாதானம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ நானும் வந்து பாட்டிக்கிட்டேன், திடீர்னு வந்தோடனே பொழைச்சி வந்துட்டியா அப்படின்னாங்க. வந்துட்டேன் பாட்டி என்ன, அதுக்கு தான்டா உயிர் கணக்கு ஒரு ரூபா கொடுத்தேன் அப்படின்னு. அந்த ஒரு ரூபா பற்றி இன்றைக்கும் நான் சொல்லுவேன் என்னுடைய பசங்களுக்கு, நடக்க போகிற விஷயத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு விஷயங்களை அறியும் போது அந்த ஒரு ரூபாய் எப்படி பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் அதை பயன்படுத்தினா அந்த உயிரை காப்பாற்றும் அப்படி என்பது, இது எல்லாமே வந்து தாந்திரிக முறையில் ஒரு சூட்சமம் தான். இது வந்து இது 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 பண்ணாதான் இது பண்ணுன்றதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. எல்லாருக்கும் கிடைக்காது. சில பேருடைய வினைப்பயன், சில பேருடைய கர்ம வினைகள் பொறுத்து இது நடக்கும். ஆன்மீக சம்பந்தமாக உணர்வங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். அந்த மாதிரி பாட்டிகள் வந்து எனக்கு நிறைய அற்புதங்கள் சொல்லப்போனால் நூற்றுக்கணக்கான அற்புதங்கள் இருக்குது. எனக்கு இன்றைக்கி இன்றைக்கி வாழ வச்சதே பாட்டி தான். இன்றைக்கி நான் இன்றைக்கி இந்த அளவு நல்லா இருக்கிறேன் அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் பாட்டி. பாட்டியுடைய அனுகிரகத்துலேயும் ஆசையிலையும் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா மூக்குப்பிடி சித்தர் தான். ஏன்னா அவர் தான் எனக்கு பாட்டியை காட்டி கொடுத்தாரு. பாட்டியை காத்து காட்டி கொடுத்து பல சித்தர்மார்களை என்னை வந்து வழிபாடு பண்ணுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்த பாட்டி சித்தரும் சரி, மூக்குப்பொடி சித்தரும் சரி, என்னுடைய இருபத்தேழு குருமார்களும் சரி, அதில் மானசீகரான குரு எனக்கு தீட்சை கொடுத்த குரு அகோரி பாபா காசியில் இருந்து இமாலயாவில் இருந்து எனக்கு கேதார்நாத்தில் இருந்து இன்றைக்கி யமுனோத்திரியில் எனக்கு தீட்சை கொடுத்து எனக்கு அருளும் ஆசையும் வழங்கி இன்றைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்க என் அகோரி பாபா தான் எனக்கு வந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். இன்றைக்கி நான் ஆன்மீகத்துக்கு வரத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க என் அகோரி பாபா. அதையும் முக்கியமான காரணம் என் தாய் தந்தை அருணாச்சல ஈஸ்வரர், உண்ணாமுலையம்மன், என் குலதெய்வம் தாய் பச்சைம்மன் தான். ஆன்மீகம் என்பது இது எல்லாம் வார்த்தையால் சொல்வது ஈடாகாது. சொன்னாலும் அது எவ்வளோ ஈடாகும்னு எனக்கு தெரியல. ஆன்மீகம் என்பது உணர வேண்டியது, புரிய வேண்டியது, அறிய வேண்டியது. இது உணர்ந்து அறிஞ்சால் மட்டும்தான் ஆன்மீகம் நம்மளை பற்றி நமக்கு தெரியும். அதே போல் ஆன்மீகம் வந்து புரிஞ்சுக்கிறது அறிஞ்சுக்கிறது எல்லாமே வந்து நம்முடைய சுய ஒழுக்கத்துக்கும் நம்ம நிம்மதிக்கும் நம்முடைய ஆனந்தத்துக்கும் அது வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக அமையும். ஒவ்வொரு மனிதனும் பகுத்து ஆராய்ந்து, நீங்கள் சாமி வணங்குங்க, வணங்காத போங்க, சாமி பிடிக்கும் பிடிக்காத போகலாம், எப்படி வேணால் ஒவ்வொரு ஒரு மனிதனுடைய ஒரு உரிய தன்மைகள் இருக்கும். ஆனால் பிரபஞ்சம் என்பது ஒன்று தான், பஞ்சபூதம் என்பது ஒன்று தான். சாமி பிடிச்சாலும் சரி பிடிக்காதவங்களும் சரி, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ஒருத்தவங்க பிடிக்கும். இப்போ ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேருக்கும் தாய் தந்தை பிடிக்குமா? ஒருத்தவங்க தாய் தந்தை பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி தான் இறைப்பொருளும். ஸோ இறைப்பொருள் புரிஞ்சுக்கிறவங்க, பிடிக்கிறவங்க, அதை அறிஞ்சிக்கிறவங்க, உள்ள பகுத்து ஆராய்ந்து உள்ளே போகிறவங்களுக்கு மட்டும்தான் உணர முடியும். அந்த உணர்றவங்க தான் ஒழுக்கம் பெற்று சரியான பாதையில் இறை அருளை அடைய முடியும் என்பது என்னுடைய பணிவான கருத்து சொல்லி உங்களை அனைவருக்கும் இவ்வளோ நேரம் சந்தித்து நீங்களும் இவ்வளோ அனைவரும் கேட்டதுக்காக அனைத்து மக்களும் உலகத்தில் அனைவரும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியத்தோட சந்தோஷத்தோட ஆனந்தத்தோட இருக்கணும் என்பதை வேண்டி, அதே போல் உங்களுக்கு நான் ஒரு பணிவான திருப்பாதம் கோரிக்கையாக வச்சுக்கிறேன். முடிந்த அளவுக்கு நம்முடைய கடமை இந்த உலகத்துக்கு பிரபஞ்சம் நமக்கு என்ன கொடுத்தது அப்படின்றத கூட பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்றது தான் முக்கியமான காரணம். ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு எல்லாம் கொடுக்குது. பிரபஞ்சத்துக்கு நம்ம நோய் நொடி இல்லாத ஆரோக்கியத்தையும் மக்களை இறைவனால் படைக்கப்பட்ட பிரபஞ்சத்தால் படைக்கப்பட்ட மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச இயன்ற தர்ம காரியங்களும் சிந்தனைகளும் செய்யும் போது தான் இறை அருளும் இறை கருணையும் நம்மளை இந்த பிறவியில் மனித பிறவியில் எடுத்த அந்த மனித ரூபத்தில் வந்த முழுமையான அந்த மனித பிறவி பூர்த்தியாகும் என்பது என்னுடைய பணிவான கருத்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அனைவரும் தாய் தந்தையை பார்த்துக்குங்க, உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க. உங்களுடைய மனச்சாட்சியும் இறைவனும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இறையருள் உங்களுக்குள்ளே இருப்பது என்பது நீங்கள் உணர்வா என்பதுதான் இறைவனுடைய கருத்து. இறை பொருள் என்பது வேறு எங்கும் இல்லை, நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஆன்மாதான் சக்தி தான் இறை பொருள். அது உணர்ந்தால் மட்டும்தான் அந்த இறை பொருளும் சக்தியும் நம்மளால் உணர முடியும் என்பது சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. அறிவோம், அறிவோம், அறிவோம்.